Best moral stories.
Maheswari அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமம் பச்சை பசேல்னு வயலு நிறைஞ்சு அழகா இருந்தது. அந்த ஊர்ல சோம்பேறி அப்படின்னு முதல்ல சொல்றது யாருன்னா சங்கரையா. அவன் பொண்டாட்டி லக்ஷ்மி. லக்ஷ்மி கஷ்டப்படாம ஒரு வாய் சாப்பாட வாயில கூட வைக்க மாட்டா. ஏய்யா, எவ்வளவு நேரம்னு சும்மா உக்காந்துருப்ப? என் கூட வயலுக்கு வரலாம்ல? நான் எதுக்காக லக்ஷ்மி வேலை செய்யணும்? நான் சும்மாவே உக்காந்து இருந்தாலும் வயிறு நிறைய சாப்பிடுறேனே. நான் வேலைக்கு போறனால தானே நீ வயிறு நிறைய 3 நேரம் நல்லா சாப்பிடுற. என்னதான் இருந்தாலும் நான் இப்படியே சும்மாதான் இருப்பேன். எனக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. அந்த கடவுள் வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்கறாரு. ஆமா, எந்த வேலையும் செய்யாம சும்மா உக்காரதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்காதா? எனக்கு எதுக்கு கஷ்டமா இருக்கணும்? உங்கள மாதிரி ஜனங்க தான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. எவ்வளவு நேரம் தான் எந்த வேலை செய்யாம சும்மா இருப்பியோ? அந்த கடவுள் தான் உன்னை காப்பாத்தணும். அந்த கடவுள் என்ன நல்லாதான் காப்பாத்துவாரு. நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், இப்படியே தான் இருப்பேன். சரி சரி, நான் வயலுக்கு போயிட்டு வரேன். சரி சரி, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே ருக்மணி வேலைக்கு போயிட்டா. அங்க ஊரு ஜனங்க சங்கரையாவை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாவம் ருக்மணி அதை கேட்டு கவலைப்பட்டா. இந்த விஷயத்த பத்தி ருக்மணி அவளோட புருஷங்கிட்ட சொன்னா. ஏங்க, உங்களை பத்தி ஊர் ஜனங்க எவ்வளவு தப்பா பேசுறாங்க தெரியுமா? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஊர் ஜனங்க என்னை பத்தி, என் சோம்பேறித்தனத்தை பத்தி எவ்வளவு பேசினாலும் நீ கவலைப்படாத ருக்மணி. ஆனாலும் நீங்க வேலைக்கு போக மாட்டீங்க, அப்படிதானே? அப்படிதான், எனக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்ல. அப்படி சொன்னா எப்படிங்க? கை அழுக்கானதானே நம்ம வயிறு நிறைய சாப்பிட முடியும். எனக்கு கை அழுக்கானாதான் சாப்பிடணுன்ற அவசியம் இல்ல. புத்திய உபயோகப்படுத்தி நல்லபடியா காசு சம்பாதிக்கலாம். சரி, அப்படியாவது காசு சம்பாதிக்கிறீங்களா இல்லையே? எப்ப பார்த்தாலும் வீட்லயே உக்காந்து சாப்பிடுறீங்க, சோம்பேறியா இருக்கீங்கன்னு 4 பேரு வாய்க்கு வந்த மாதிரி என்னெல்லாம் பேசுறாங்க தெரியுமா? யாரு என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், எனக்கு அதை பத்தி கவலையே இல்ல. ஆனா நான் மட்டும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இன்னும் புத்திய உபயோகப்படுத்தி காசு சம்பாதிக்கிறதுன்னு சொல்றியா? அது நேரத்துக்கு ஏத்த மாதிரி தானா வரும். உங்க பேச்சுதான் உங்களுக்கு மேலையா? என்னை பத்தி புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? உன்னை நான் எதுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி ருக்மணி புருஷனை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டா. மழை இல்லாம விளைச்சல் சரியா வராம ருக்மணி கையிலயும் காசு இருக்குல. அப்போ ருக்மணி, எங்க மழை இல்லாம ஒரு ரூபா கையில இல்ல, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஆமா, இப்போ என்ன ஆச்சு? என்ன ஆச்சுன்னு எப்படி கேக்குறீங்க? மழை சரியா இல்லாம விளைச்சல் இல்லாம என் கையிலயும் காசு இல்ல. கொஞ்சமாச்சு காசு சேர்த்து வச்சிருந்தா இந்த மாதிரி நேரத்துல நம்மளுக்கு உதவியா இருந்திருக்கும்ல. அதெல்லாம் பரவாயில்ல, இப்படியே இருந்தா அந்த கடவுள் நம்மளுக்கு உதவி செய்வான். இப்படி சும்மாவே உக்காந்துருந்தா எந்த கடவுளும் உதவி செய்ய மாட்டாரு, கஷ்டப்பட்டாதான் உதவி செய்வாரு. ஆமா, அப்ப கடவுள் உனக்கு மட்டும் என்ன செஞ்சாரு? நீ ஒவ்வொரு நாளும் வயலுக்கு போய் கஷ்டப்படுவியே, இப்ப எதுக்காக அழுந்துகிட்டு உக்காந்துருக்க? நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இவ்வளவு நாளா எனக்கு உதவி செஞ்சாரு.
ஆமா, நான் இப்படியே உக்காந்தாலும் எனக்கு உதவி செய்வாரு. உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புத்தி வராது. உனக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தி வராது. நான் போய் வேலையை தேடிட்டு வரேன் அப்படின்னு ருக்மணி கிளம்பிட்டான். அந்த நேரம் பார்த்து விவசாயிங்களுக்காக புதுசா ஒரு திட்டத்தை கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சு. அந்த திட்டத்துக்காக அப்ளிகேஷன் போட சொன்னாங்க. எங்க விவசாயிங்களுக்காக ஊருக்குள்ள ஒரு புதுசா திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களாம். அப்ளிகேஷன் போட்டா மழை காலத்துல நம்மளுக்கு உபயோகத்துக்கு வரும். கை நிறைய காசு கிடைக்குங்க. நீங்களும் ஒரு அப்ளிகேஷனை போடுங்க. சொல்றது என்னவோ சரிதான், ஆனா அந்த மாதிரி அப்ளிகேஷன் எல்லாம் என்னால போடவே முடியாது. ஒரு 10 நிமிஷம் உக்காந்து அப்ளிகேஷன் போட்டா காசு நம்மளுக்கு தானே வரும். என் பேச்ச கேளியா? நீ என்ன சொன்னாலும் நான் அப்ளிகேஷனை போட மாட்டேன் ருக்மணி. சரி, நீங்க போடாதீங்க, நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ருக்மணி வேலைக்கு போய்கிட்டே அப்ளிகேஷனை கூட போட்டுக்கிட்டா. சங்கரைய வீட்டுல உக்காந்து யோசிச்சா. அவனுக்கும் அப்ளிகேஷன் போடணும்னு தோணுச்சு. ஆனா அப்ளிகேஷன் போட வேண்டிய நேரம் முடிஞ்சு போச்சு. அப்போ சங்கரையா, ருக்மணி, நேத்து ஏதோ அப்ளிகேஷன் போடணும்னு சொன்னல, எனக்கும் சேர்த்து நீயே போட்டுரு. அந்த அப்ளிகேஷன் எல்லாம் நீங்களாவே வந்து போடணும். அது மட்டும் இல்ல, போடுற நேரமும் முடிஞ்சு போச்சு. இல்ல இல்ல, உன்னை விட நான் பணத்தை எப்படி சம்பாதிச்சு காட்டுறேன் பாரு. அப்ளிகேஷன் போடாமையே காசை சம்பாதிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்ளிகேஷன் எல்லாம் போடாம யாருக்குமே காசு கிடைக்காது. நீ என்னவோ புத்தி கெட்டு போய் பேசுற. சரி, நீயே என் புத்திய பார்க்க போறியே? சரி பார்க்கலாம். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. காசு குடுக்கற நேரம் வந்துச்சு. கவர்மெண்ட்ல இருந்து வந்து எல்லாருக்கும் காசை கொடுத்தாங்க. அதுல சங்கரையா பேர் இருந்தது. அவனுக்கும் காசு கிடைச்சது. அத பார்த்து ருக்மணி ஆச்சரியப்பட்டா. ஏங்க, நீங்க அப்ளிகேஷன் போடவே இல்லையே, உங்களுக்கு எப்படி காசு கொடுத்தாங்க? அதுக்கு தாண்டி புத்திசாலின்னு சொல்லுவாங்க. அது எப்படிங்க? அது இல்லடி, கவர்மெண்ட்ல இருந்து ஃப்ரீயா காசு குடுக்கறாங்கன்னா எனக்கும் பணத்து மேல ஆசை வந்துச்சு. அதுக்கு நீ அப்ளிகேஷன் போடணும்னு சொன்ன. ஆனா அப்ளிகேஷன் போடணும்னு என்னால முடியாதுன்னு சொன்னேன். அதுக்காக என்ன பண்ணீங்க? அதிகாரிங்க கிட்ட போய் நீ போட்ட அப்ளிகேஷன் தப்பா இருக்குன்னு சொல்லி இன்னொரு அப்ளிகேஷனும் சேர்த்து போட்டுட்டு நானும் என்னோட அப்ளிகேஷனை கொடுத்துட்டேன். என்ன வேலை செஞ்சீங்கங்க? இப்படி மோசம் பண்றது தப்பு இல்லையா? இது மோசம் பண்றது எப்படி ஆகும்? என்னோட புத்திசாலித்தனம்னு சொல்லு. இத புத்திசாலித்தனம்னு சொல்ல மாட்டாங்க, துரோகம்னு தான் சொல்லுவாங்க. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா சும்மா இருப்பாங்களா? யாரும் என்ன நம்ப தேவையில்லை. என்னோட புத்திய உபயோகப்படுத்தி நான் பணத்தை சம்பாதிச்சுக்குவேன். என்னோட தெளிவான புத்தியால காசை சம்பாதிச்சேன். இப்படிதான் இருக்கணும். உங்களால வேலைக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி உங்களோட புத்திசாலித்தனத்தினால துரோகம் பண்ணா ஊருக்குள்ள தலை தூக்கி நடக்க முடியாது. என்னடி, காசு சம்பாதிச்சாலும் தப்பு, காசு சம்பாதிக்கலனாலும் தப்பு. காசு சம்பாதிச்சா தப்பு இல்லைங்க, ஆனா அது நல்ல வழியா சம்பாதிக்கணும். இப்படி மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணி அந்த விதமா சம்பாதிக்க கூடாது. நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, கஷ்டப்படாம தான் நான் சம்பாதிப்பேன். நீங்க எவ்வளவு சொன்னாலும் மாற மாட்டீங்கல்ல? மாற மாட்டேன். என்ன பண்ணுவ? நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் வேலைக்கு போறேன். சரி கிளம்பு, போய் நல்லா கஷ்டப்பட்டுட்டு வா. இப்படி ருக்மணி வேலைக்கு போயிட்டா. சங்கரைய மட்டும் வீட்லயே இருந்துகிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டே இருந்தான். தன்னோட புத்தி புத்தின்னு உபயோகப்படுத்திக்கிட்டு மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சான்.
ருக்மணி, உன் புருஷன் பண்றது நல்லா இருக்கா? என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமா? என்னக்கா செஞ்சாரு? புத்தி புத்தின்னு மத்தவங்களுக்கு துரோகம் பண்றாரு. ஐயோ அக்கா, எனக்கு இத பத்தி எல்லாம் தெரியாது. அவரு செஞ்ச துரோகத்துக்கு நான் காசு கொடுக்கறேன், தப்பா மட்டும் பேசாதீங்க. உன் மூஞ்ச பார்த்துதான் உன் புருஷனை சும்மா விடுறோம், இல்லனா மட்டும் உன் புருஷனை சும்மா விட்டுருவோமா அப்படின்னு சொன்ன உடனே ருக்மணி கஷ்டப்பட்டுக்கிட்டு புருஷன்கிட்ட கேக்குறதுக்காக வீட்டுக்கு வந்தா. இவ்வளோ நாளா உங்களை பார்த்து ஊருக்குள்ள சோம்பேறின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஆனா இப்போ துரோகின்னு சொல்றாங்க. ஏண்டி அந்த மாதிரி தப்பு நான் என்ன பண்ணேன்? ஊருக்குள்ள புத்தி புத்தின்னு எல்லாருக்கும் மோசம் பண்ணி காசு சம்பாதிக்கிறீங்களா? அந்த மாதிரி யாரையும் நான் மோசம் பண்ணல, என்னோட புத்திய உபயோகப்படுத்தின, அவ்வளவுதான். மறுபடியும் அப்படியே பேசாதீங்க. துரோகம் பண்றது தப்பு இல்லடி, ஏமாந்து போறாங்களா அதுதான் தப்பு. ச்சீ, எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்க. நான் எதுக்குடி திருந்தணும், முதல்ல நீ திருந்து. இப்படி கொஞ்ச நேரம் புருஷன் பொண்டாட்டி வாதம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. சங்கரையா பத்தி ஊருக்குள்ள சங்கரையா எல்லாருக்கும் மோசம் பண்றவன்னு தெரிஞ்சு போச்சு. சங்கரையாவை யாருமே நம்பிக்கிட்டு இருக்கல. கொஞ்ச நாள்லயே ருக்மிணிக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. அங்க நாளுக்கு நாளா என்னோட உடம்பு முடியாம போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னால வேலை செய்ய முடியாது. பரவாயில்லடி, காசு தானாவே வரும். எப்படிங்க காசு தானா வரும்? நான் இருக்கிற வரைக்கும் எப்படியோ சம்பாதிச்சு கொண்டு வந்து போட்டுட்டேன். இப்போ நீங்க இப்படியே வீட்டுல இருக்கீங்க, இதுக்கப்புறமாவது திருந்துங்க அப்படின்னு கஷ்டத்தோட சொன்னான். அப்பதான் சங்கரையா அவன் மனசுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சான். சரிடி, நீ கவலைப்படாத, ஊருக்குள்ள போய் ஜனங்களுக்கு சொல்லி காசை கொண்டு வரேன் அப்படின்னு ஊருக்குள்ள போனான். அதுக்கு முன்னாடியே சங்கரையா எல்லாரையும் மோசம் பண்ணிதான் காசை சம்பாதிச்சிட்டான்னு தெரிஞ்ச ஜனங்க யாருமே அவனுக்கு உதவி செய்யாம போயிட்டாங்க. தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட வந்தான். காசு கிடைச்சிச்சாங்க? இல்ல ருக்மணி, நான் இப்ப உண்மைய சொன்னா கூட யாருமே என்ன நம்பவே மாட்டேங்கிறாங்க. உங்களை பார்க்கும்போது எங்க அப்பா சின்ன வயசுல சொன்ன புலி கதை தாங்க எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நீங்க ஒவ்வொரு நாளும் பொய் சொல்லி பொய் சொல்லி இன்னைக்கு நீங்க உண்மையை சொல்லும் போது யாருமே உங்களை நம்பாம நம்மளுக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. ருக்மணி, எனக்கு புத்தி வந்துருச்சு, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். நாளையில இருந்தே நான் வேலைக்கு போக போறேன். என்னங்க சொல்றீங்க? நீங்க சொல்றது உண்மையா? ஆமா ருக்மணி, இவ்வளவு நாளா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அப்ப எனக்கு தெரியல. ஆமா ருக்மணி, இனிமே உன்னோட மருந்து செலவுக்கு வீட்டு செலவுக்கு நானே வேலைக்கு போய் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு வரேன். ஏங்க நீங்க இப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட புத்திசாலித்தனத்தை உங்க வேலையில காட்டுங்க, அப்பதான் நீங்க செஞ்சதுக்கு பலன் கிடைக்கும். சரி ருக்மணி. அன்னையிலிருந்து சங்கரையா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தன்னோட பொண்டாட்டியான ருக்மணிய பத்திரமா பாத்துக்கிட்டாரு. இந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, புத்திய சோம்பேறித்தனத்துக்கு உபயோகப்படுத்தினா அது ஒரு விளையாட்டு, கஷ்டத்துக்கு உபயோகப்படுத்தினா அதுதான் ஜெயம். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
ராஜாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ராமையா புஷ்பலதா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ராமு அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தான். ராமையாவுக்கு பூச்செடி காய்கறிங்களை வளர்க்கறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ராமையா நல்லபடியா பூச்செடிங்க காய்கறி தோட்டத்தை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ராஜுவுக்கு ஞாபகம் மறதி ரொம்ப அதிகம். புஷ்பலதாவை கூப்பிட்டு ராமையா இப்படி சொன்னாரு. புஷ்பா, நம்ம பையன் ராஜு எங்க போனா? அவங்கிட்ட காய்கறி பழங்களை பெரிச்சிட்டு வான்னு சொன்னேன். அந்த ஞாபக மருதிக்காரன் என்ன பண்ணானோ என்னவோ. ஏங்க அப்படி சொல்றீங்க? நம்ம பையனை நம்மளே ஞாபக மருதின்னு எப்படிங்க சொல்றது? ஊர்ல இருக்கிற ஜனங்க தான் அப்படி பேசுறாங்கன்னா நீங்களும் மத்தவங்க முன்னாடி நம்ம பையனுக்கு அவமானம் ஆகுற மாதிரி எதுக்குங்க அப்படி சொல்றீங்க? எல்லாரும் நம்ம பையனை ரொம்ப கேவலமா பாப்பாங்கங்க. ஆமா, இல்லன்னா அவனுக்கு ஞாபக மருதி அதிகம்னு இந்த ஊருக்குள்ள யாருமே சொல்ல மாட்டாங்க பாரு. நான் என்ன சொல்றது, ஊருக்குள்ள போய் கேட்டுப்பாரு. நீ இப்படி அவனுக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இரு, அதனாலதான் அவன் ஞாபக மருதி இன்னும் குறைவாகுது. அப்படி இல்லைங்க, நம்ம தானங்க அவன் கூட இருந்து அவனுக்கு தைரியத்தை சொல்லணும். அப்பதானங்க அவனுக்கும் கொஞ்சம் சமாதானமாகும். நம்மளே அவனை கேவலப்படுத்தி பேசினா அவன் எப்பவுமே அப்படிதாங்க இருப்பான். ஆ சரி சரி, இன்னும் அவன் பூவை பெரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரவே இல்ல பாரு. வீட்ல பூஜை பண்றதுக்கு பூ இல்ல. நான் போய் உன் பையன் வந்துகிட்டு இருப்பான், அவங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வரேன். அதுக்குள்ள நீ பூஜைக்கு தேவையான பிரசாதத்தை செஞ்சு வை அப்படின்னு வீட்ல இருந்து கிளம்புனாரு. ராஜு தோட்டத்துக்கு போய்கிட்டு இருந்தான். அப்பா சொன்னதையெல்லாம் மறந்துட்டான். வழியில அவன் ஃப்ரெண்டு வாசு பார்த்து பேசிக்கிட்டு இருந்தான். ராஜு அவன் ஃப்ரெண்ட பார்த்த சந்தோஷத்துல அவங்க அப்பா சொன்னது எல்லாமே மறந்துட்டான். அதுக்கப்புறம் ராஜுவும் வாசுவும் பேசிக்கிட்டே ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி ராஜுவுக்கு கொஞ்ச தூரத்துல அவங்க அப்பா வந்துகிட்டு இருந்தத ராஜு பார்த்தான். அப்போ ராஜு அவங்க அப்பாவை பார்த்து இப்படி சொன்னான். டே வாசு, எங்க அப்பா தோட்டத்துக்கு போய் பூ பழத்தை பிரிச்சுட்டு வர சொன்னாங்கடா, நான் மறந்துட்டேன். இப்ப என்னடா பண்றது? எங்க அப்பா அதோ வந்துகிட்டு இருக்காரு, என்ன பார்த்தா பூ பழத்தை கொண்டு வரலன்னு கோவப்படுவாரு, என்னடா பண்றது? டேய், உனக்கு ரொம்ப ஞாபகம் மறதிடா. சரி, அந்த விஷயம் இப்ப எப்படி ஞாபகம் வந்துச்சு? வாசு, யாராவது ஏதாவது விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்கன்னா நான் மறந்துடுவேன். அதுக்கப்புறம் அவங்கள பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்துரும். அதுதான் எனக்கு இருக்கிற வரும். டே ராஜு, உனக்கு நான் சொன்ன வேலைய செஞ்சியாடா அப்படின்னு கூப்பிட்டு கேட்டாரு. உன் கையில எதுவும் இல்ல அப்படின்னா நீ மறந்துட்ட அப்படின்னு. ஏ வாசு, இந்த மாதிரி ஒருத்தன் கூட எப்படிடா நட்பு வச்சிருக்க? எப்படிடா நீ போய் போய் இவன் கூட இருக்க? என்ன மாமா இப்படி சொல்றீங்க? ராஜு ரொம்ப நல்லவன், ரொம்ப புத்திசாலி கூட. அதுக்குதான் நான் ராஜு கூட நட்பு வச்சிருக்கேன். எல்லாருக்கிட்டையும் ஒரு குறை இருக்கும், ராஜு கிட்ட இந்த குறை இருக்கு. ஆனா அவன் ரொம்ப நல்லவன். அவனுக்கு ஞாபகம் மறதின்னு அவனை கேவலப்படுத்தி நம்ம எப்பவுமே பார்க்க கூடாது. பரவாயில்லப்பா வாசு, நீயாவது உன்னோட ஃப்ரெண்ட கொஞ்சம் மாத்தப்பாரு. நான் எப்பவுமே இவனை மாத்துறதுக்காக தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இருக்கிற என்னோட தோட்டத்துல மறுபடியும் நிறைய செடிங்களை வளர்த்து பழங்களை விளைவிக்கலாம் அப்படின்னு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த தோட்டத்தை கூட நம்ம ராஜு தான் பாத்துக்குவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இவன் ஞாபக மறதியால என்ன பண்ணுவான்னு பயமா இருக்கு எனக்கு. நீந்தான் அவனை எப்படியாவது மாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி ராமையா பழம் பூவை பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனாரு. அதுக்கப்புறம் ராஜு வினோத் பேசிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. இப்படி கொஞ்ச நேரமாச்சு. இப்படியே நாட்கள் போச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ராமையா வெளிநாட்டுக்கு போய் அங்க இருக்கிற பழங்களோட விதைய கொண்டு வந்து இங்க விளைவிக்கலான்னு பார்த்தாரு. இப்படி அங்கிருந்து கொண்டு வந்த பழங்க செடிய தன்னோட பையன் பொண்டாட்டிய கூப்பிட்டு காட்டினாரு. உலகத்துல இருக்கிற பழங்களோட விதை செடியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இத நம்ம நம்ம தோட்டத்துல விளைவிக்கணும். அந்த தோட்டத்துக்கு நம்ம ராஜுவை தான் காவலுக்கு அங்கே ஒரு குடிசை போட்டுக்கிட்டு இருக்க வைக்கலான்னு நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்க, நம்ம பையனையே அங்க போடுங்க. நம்ம பையன் எவ்வளவு நல்லா அந்த தோட்டத்தை பாத்துக்கிறான்னு உங்களுக்கு தெரியும். அப்ப நம்ம பையன் புத்திசாலின்னு நீங்களே நம்புவீங்க அப்படின்னு அவங்க அம்மா ராஜு கிட்ட சொன்னப்போ ராஜு அதை கேட்டு இப்படி சொன்னான். அம்மா, அந்த தோட்டத்துக்கு காவல்காரனா நான் நம்ம தோட்டத்திலேயே இருக்கேன். நம்ம வேலைய நம்ம செய்யறதுல தப்பு ஒண்ணு இல்லையே. நம்ம தோட்டம் நல்லபடியா வரணும், நானே பாத்துக்கிறேன். இப்படி ராமையா, சுமலதா, ராஜு 3 பேரும் இந்த செடிங்களெல்லாம் கொண்டு போய் அவங்க இடத்துல நல்லபடியா நட்டாங்க. இப்படி அந்த தோட்டத்துல பழஞ்செடிங்க பூச்செடிங்களை எல்லாத்தையும் நட்டாங்க. ஆனா அங்க தண்ணி வசதியே இருக்கல. அத பார்த்த ராஜு ஒரு பக்கம் கிணத்து தோண்ட ஆரம்பிச்சான். அந்த கிணத்துல நிறைய தண்ணி வந்தது. அந்த தண்ணியில ராஜு பூச்செடிங்களுக்கு எல்லாம் எடுத்து ஊத்தி நல்லபடியா செடிங்களை நல்லா வளர்த்தான். இப்படி செடிங்கெல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அங்கே ஒரு சின்ன குடிசையை கட்டிக்கிட்டே இருந்தான். இப்படி அந்த தோட்டம் பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருந்துச்சு. ராமையா ஒரு நாள் தோட்டத்துக்கு வந்தாரு. தோட்டத்துக்கு வந்து தோட்டத்தை சுத்தி பாக்குறது அப்படின்னா ராமையாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்படி ராமையா ஒரு நாள் தோட்டத்துக்கு வந்து சுத்த ஆரம்பிச்சாரு. தோட்டத்தை பார்க்க பார்க்க ராமையாவுக்கு ரொம்ப ஆச்சரியமும் சந்தோஷமும் உண்டாச்சு. ராமையா, நம்மளோட பையன் ஞாபக மறதி இருந்தா கூட அவன் ரொம்ப புத்திசாலி, எவ்வளவு நல்லா இந்த செடிங்களை மரங்களெல்லாம் வளர்த்திருக்கான் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. ராமையா தோட்டத்துக்கு வந்து அந்த தோட்டத்தை பார்த்து தன்னோட பையனை கூப்பிட்டாரு. என்னப்பா இந்த நேரத்துல இங்க வந்திருக்கீங்க? நான் தோட்டத்தை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருக்கேன்ப்பா. எதுக்காக இப்போ இந்த நேரத்துல இங்க வந்தீங்க? ஒண்ணு இல்லடா, சும்மாதான் வந்தேன். உனக்கு தான் தெரியுமே எனக்கு தோட்டத்துக்குள்ள சுத்துறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்னு, அதான் வந்தேன். கொஞ்ச நேரம் தோட்டத்துக்குள்ள இப்படியே சுத்திக்கிட்டு வரலாம்டா அப்படின்னு அப்பா புள்ள 2 பேரும் சேர்ந்து காட்டுக்குள்ள ரொம்ப நேரம் நடக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ராமையா ராஜு கிட்ட இப்படி சொன்னாரு. ராஜு, இந்த தோட்டத்தை கொஞ்சம் நல்லா பாத்துக்கோ. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதுதான் பழம் பூவு காய்க்கிற நேரம்டா. நீ பத்திரமா குடிசைக்குள்ளேயே இரு. எதுக்காக உன்னை இங்கேயே காவலுக்கு இரு அப்படின்னு சொன்னேன்னா உனக்கு அப்படியாவது கொஞ்சம் தெளிவு வரும் அப்படின்னு தான். அதை தவிர காசு கொடுக்காம ஒரு வேலைக்காரனை உன்னை இங்க இருக்க வைக்கணும்னு நினைக்கலப்பா அப்படின்னு கொஞ்சம் பத்திரமா இருக்க சொல்லி ராஜு கிட்ட சொன்னாரு. சரிங்கப்பா.
நான் தோட்டத்தை ரொம்ப நல்லா பத்திரமா பாத்துக்கிறேன்ப்பா, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொன்ன உடனே ராமையா வீட்டுக்கு வந்துட்டாரு. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ராஜு தோட்டத்துக்குள்ளேயே இருந்துகிட்டு தோட்டத்தை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டான். செடிங்களுக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி அந்த தோட்டத்தை சுத்தமா இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டான். செடிங்களுக்கு நடுவுல இருக்கிற களைய கூட அடிக்கடிக்கு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தான். இதனால அந்த தோட்டம் அழகா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அந்த ஊர்ல தேவா அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் ரொம்ப கெட்ட எண்ணம் புடிச்சவன். அவன் சரியான திருடன். ஆனா ஊரு ஜனங்க முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப நல்லவன் மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருப்பான். ரொம்ப புத்திசாலி, எல்லாரையும் நம்ப வச்சுக்கிட்டு இருந்தான். ஊருக்குள்ள நிறைய திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஊரு ஜனங்களை நம்ப வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லவ மாதிரி அந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் தேவா தோட்டத்து பக்கம் சுத்திக்கிட்டு இருந்தான். அப்படி சுத்திக்கிட்டு இருக்கும்போது ராமையாவோட தோட்டத்தை பார்த்தான். அந்த தோட்டம் பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. அந்த தோட்டத்தை பார்த்த உடனே தேவாவுக்கு அங்க இருக்கிற பழங்க அவனுக்கு ரொம்ப புதுசா தெரிஞ்சது. இந்த பழங்களை கொண்டு போய் எப்படியாவது விக்கணும் அப்படின்னு அவன் இந்த தோட்டத்துல திருடலான்னு முடிவு பண்ணான். இப்படி திருடலான்னு பார்த்தவனுக்கு அங்க ராஜு இருந்ததை பார்த்து மெதுவா ராஜு கிட்ட பேச்சு கொடுக்கலான்னு தோட்டத்துக்குள்ள வந்தான். ராஜு, இந்த தோட்டம் இவ்ளோ அழகா நல்ல விளைச்சலோட இருக்கிறதுக்காக நீ என்ன பண்ண? உன்னை போய் எல்லாரும் ஞாபக மறதிக்காரன்னு சொல்றாங்க, ஆனா நீ ரொம்பவே புத்திசாலி அப்படின்னு புகழ்ந்துகிட்டு இருக்கும்போது ராஜுவுக்கு தேவ பத்தி ரொம்ப நல்லா தெரியும். ஆனா எதுவுமே பேசாம, என்ன தேவா இந்த பக்கம் வந்திருக்க? இந்த தோட்டத்துல உனக்கு என்ன வேலை? இந்த தோட்டத்து பக்கம் வராத, இங்கிருந்து போ. எங்க அப்பா இந்த தோட்டத்து பக்கம் யாரையுமே சேர்க்காதன்னு சொல்லிருக்காங்க. இன்னும் நீ வந்திருக்கேன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு கோவம் வரும், கிளம்பிப்போ. இப்படி ராஜு சத்தம் போட்டு திட்டுனா. அப்போ தேவா ஏதாவது ஒரு மூலமா ராஜு எப்ப இல்லையோ அன்னைக்கு பழத்தை திருடிட்டு போலாம் அப்படின்னு அவனும் ஒரு முடிவு எடுத்தான். இப்படி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அதுக்குள்ள ராஜுவோட அப்பா தோட்டத்தை பாக்குறதுக்காக வந்தாரு. தோட்டத்துக்கு வந்த ராமையா தோட்டத்துல இருக்கிற பழங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. ராஜுவை கூப்பிட்டு ராமையா, ராஜுவா நம்ம தோட்டத்துக்குள்ள போய் பழங்களெல்லாம் பார்த்துட்டு வரலாம், அதை பார்த்தாவே எனக்கு வயிறு நிறைஞ்சிரும் அப்படின்னு பையனை தோட்டத்துக்குள்ள கூட்டிக்கிட்டு நடந்து போனாரு. இப்படியே நடந்து உள்ள போகும்போது ராமையாவுக்கு தேளு கடிச்சிருச்சு. ராமையா உடனே கீழே விழுந்து ரொம்பவே வலியில அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தான். ராஜு சத்தம் போட்டு கத்துனா கூட அங்க யாருமே வரல. உடனே ராஜு அவங்க அப்பாவை கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணான். அப்போ டாக்டரை கூப்பிட்டு ராமையாவை பாக்குறதுக்கு சொன்னான். உடனே டாக்டர் வந்து ராமையாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து ராமையாவை பார்த்து இப்படி சொன்னாரு. உங்க அப்பாவை நீங்க சரியான நேரத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அதனால உங்க அப்பாவுக்கு உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு டாக்டர் சொன்னாரு. அப்படின்னு சொன்ன உடனே இந்த பிரச்சனையில ராஜு தோட்டத்தையே மறந்துட்டான். ராஜு இல்லாத நேரம் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு தேவா தோட்டத்துக்குள்ள வந்து பழங்களை பெருக்க ஆரம்பிச்சான். இப்படி பழங்களை பறிச்சு மூட்டை கட்டி அங்கிருந்து விக்கிறதுக்கு கொண்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ராஜு அவங்க அப்பாவும் வீட்டுக்கு வந்தாங்க. யாரோ ரோட்ல பழத்தை வித்துட்டு போறத பார்த்த உடனே ராஜுவுக்கு தோட்டம் ஞாபகம் வந்துச்சு. உடனே ராஜு வந்து தோட்டத்துல பாக்கும்போது பழங்களை எல்லாம் யாரோ பறிச்சுட்டு போயிருந்தாங்க. அத பார்த்து ரொம்ப கவலைப்பட்டான். யார் இந்த பழத்தெல்லாம் பறிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு ராஜு உள்ளுக்குள்ளேயே யோசிக்க ஆரம்பிச்சான். இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் தோட்டத்துல பழங்க வர ஆரம்பிச்சிச்சு. மரம் நிறைய பழங்க நிறைஞ்சிருந்தது. இத பார்த்த தேவா யாருமே தோட்டத்துக்குள்ள இல்ல அப்படின்னு பார்த்தான். அவனை பார்த்த உடனே ராஜு கூட மரத்துக்கு அந்த பக்கம் போய் மறைஞ்சுக்கிட்டான். தேவா யாருமே இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காட்டுக்குள்ள வந்து பழத்தை பறிக்க ஆரம்பிச்சான். அவனை பார்த்த உடனே ராஜு அந்த இடத்துக்கு வந்துட்டான். நீ எப்பத்துல இருந்து இந்த பழங்களை திருடுற தேவா? இந்த ஊருக்குள்ள திருட்டுத்தனம் நீ தானே செய்யற, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் இரு. இப்படி தேவாவை கூட்டிக்கிட்டு ராஜு ஊருக்குள்ள பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு வந்தான். தேவா செஞ்ச திருட்டுத்தனம் பத்தி ராஜு எல்லாருக்கும் சொன்னான். அப்ப தேவா ஒத்துக்கல. ஊரு பெரிய மனுஷங்க ரெண்டு அடி அடிச்ச உடனே நான் தான் செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். அவன் செஞ்ச தப்புக்கு அவன் பழத்துக்கு 2 மடங்கு காசு குடுக்கறதாக ஒத்துக்கிட்டான். அப்போ ராஜுவோட புத்திசாலித்தனத்தை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து யாருமே ராஜுவ ஞாபக மறதிக்காரன் அப்படின்னு சொல்றதையே நிறுத்திட்டாங்க. இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதெல்லாம் அந்தந்த நேரத்துக்கு சரியாயிடும். கடவுள் எல்லாருக்கும் ஒரு குறைய வச்சிருப்பாரு. அந்த குறைக்கு சரியாவுற மாதிரி அவங்களுக்குள்ள சில நல்ல குணத்தையும் வச்சிருப்பாரு. அந்த நல்ல குணம்தான் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மள காப்பாத்தும். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.